அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பிறந்திருக்குங்க. இந்த வருடத்தினுடைய வைகுண்ட ஏகாதசி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை நிகழ்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி அதனுடைய சிறப்புகள் என்ன, நாம் செய்த பாவம் தீர வைகுண்ட ஏகாதசி நாளில் நாம் எவ்வாறு விரத வழிமுறைகளை மேற்கொள்வது, எளிதான முறையில் நாம் எப்படி விரதங்களை மேற்கொண்டு நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை தீர்த்து கொள்ள எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளலாம், இந்த வைகுண்ட ஏகாதசியை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான பல பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைணவ கடவுளான திருமால் வசிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் வைகுண்டம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. மார்கழி மாதத்து வளர்பிறை பதினோராவது நாளில் பெருமாள் தமது அருளினால இந்த வைகுண்டத்தின் கதவுகளை தமது பக்தர்களுக்காக திறந்து வைத்து அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோவில்களில் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய கதவுகள் பெரும்பாலும் திறக்கப்படாமலேயே இருக்கும். வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும் இந்த கதவுகள் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படுதுங்க. மார்கழி வளர்பிறை பதினோராவது நாளில் திறக்கப்படும் பெருமாள் கோவில்களின் வடக்கு திசை கதவுகளே சொர்க்க வாயில் அப்படின்னு வைணவர்களால் நம்பப்படுது. ஏகாதசிக்கு முன்னிரவுல பக்தர்கள் திருமாலின் புகழினை பாடியும் இசைத்தும் உறங்காது விழித்திருந்து கோவிலின் கதவு திறப்புக்காக காத்திருப்பாங்க. அதிகாலையில திறக்கப்படக்கூடிய இந்த கதவுகள் வழியே சென்று பெருமாளை வழிபடுவாங்க. பத்ம புராணம் ஏகாதசி உருவான கதையை விளக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சந்திரவதி அப்படின்ற நகரத்துல ஜங்காசுரன் அப்படின்ற அரக்கனும் அவனுடைய மகனான மருவாசுரனும் தேவர்களை வந்து துன்புறுத்தி வந்திருக்காங்க. அவர்களை சமாளிக்க முடியாத அசுரர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டாங்க. விஷ்ணு பகவான் அந்த அசுரர்களை எதிர்த்து பல வருடங்களாக தொடர்ந்து போர் புரிந்து கொண்டே இருந்தார். போரிட்டு கொண்டே இருந்ததால விஷ்ணு பகவானுக்கு களைப்பு ஏற்பட்டு ஒரு குகையினுள் ஆழ்ந்து உறங்கவும் தொடங்கினார். விஷ்ணு பகவான் சோர்வடைந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவருடைய உடல்ல இருந்து ஒரு பெண் சக்தி தோன்றி போர் நடக்கும் இடத்திற்கு சென்று அந்த அசுரர்களையும் அரக்கர்களையும் எதிர்த்து போரிட்டு அவர்களை வீழ்த்தியிருக்காங்க. அதற்கு பிறகு தன் எதிரே நின்ற அந்த பெண் சக்தியை கண்ட விஷ்ணு பகவான் அதனை போற்றி ஏகாதசி என்ற பெயரும் சூட்டினாங்க. நீ தோன்றிய இந்த நாள்ல யார் என்னை நினைத்து விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ துணையாக இரு அப்படின்னு வாழ்த்தி அந்த பெண் சக்தியை தன்னுள் இணைத்து கொண்டார் விஷ்ணு பகவான். இவ்வாறு ஏகாதசி விஷ்ணுவில இருந்து தோன்றிய ஒரு பெண் சக்தி அப்படின்னு பத்ம புராணம் எடுத்து காட்டுது. விஷ்ணு புராணத்துல வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பு குறித்து குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதாவது இந்துக்கள் ஒவ்வொரு ஏகாதசி நாட்கள்லையும் உண்ணாவிரதம் இருந்து அடையும் பயன் அனைத்தையும் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தா பெற்றுவிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணு புராணத்துல இது குறித்து ஒரு கதையும் குறிப்பிடுறாங்க. அதாவது விஷ்ணு ஆழ்ந்த உறக்கத்துல இருந்த பொழுது அவருடைய இரு காதுகள்ல இருந்தும் மது கைடபர் அப்படின்ற இரு அசுரர்கள் தோன்றி தேவர்களை துன் துன்பப்படுத்த தொடங்கியிருக்காங்க. அவர்களின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் விஷ்ணுவின் சக்தியால் உருவான அசுரர்களை விஷ்ணுவின் வலிமையால் தான் தடுக்க முடியும் அப்படின்னு உணர்ந்து விஷ்ணுவிடமும் முறையிட்டிருக்காங்க. விஷ்ணு பகவான் மது கை கைடபர் அப்படின்ற இரு அரக்கர்களுடன் போர் புரிய தொடங்கினார். அரக்கர்கள் இருவரும் பகவானுடன் போரிட இயலாம சரணடைந்தாங்க. அரக்கர்களாக இருந்தாலும் விஷ்ணுவிடம் தங்களது செயலுக்கு மன்னிப்பு கேட்டதால வைகுண்டத்துல தன்னுடன் இருப்பதற்கு வரத்தையும் கொடுத்தாரு. வரத்தை பெற்ற இரு அரக்கர்களும் தங்களை போலவே மற்றவர்களும் பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு எண்ணி வைகுண்ட ஏகாதசி நாள்ல விரதமிருந்து சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிப்பவர்களுக்கு அவர்களின் பாவங்களை போக்கி அருளுமாறு வேண்டினார். அரக்கர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட விஷ்ணு வைகுண்ட ஏகாதசி அன்று தன்னை தரிசிக்கும் பக்தர்களுக்கு அவர்களின் பாவங்களை போக்கி அருள் புரியவும் தொடங்குகிறார். ஏகாதசி நாட்கள்ல அரிசி உணவுகள் தவிர்க்கப்படுதுங்க. ஏகாதசி நாட்கள்ல சாப்பிடும் அரிசியில பத்ம புராணத்துல குறிப்பிடப்படுகிற தேவர்களை துன்புறுத்தும் முரண் என்ற அரக்கன் குடியிருப்பதாகவே நம்பப்படுது. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடல்ல மந்திரமலைய மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் கொண்டு அமுதத்தினை கடைந்த நாள் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்பப்படுது. குருஷேத்திர போர்ல விஷ்ணு பகவான் அர்ஜுனனுக்கு கீதைய உபதேசம் செய்த நாள் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட நாளன்று இறப்பவர்களுக்கு நேரடியாக சொர்க்கம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு பொதுவான நம்பிக்கையும் இருக்குங்க. இந்த நாளன்று பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பசுக்களுக்கு அகத்திக்கீரை தருவதால் செல்வம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளின் போது விரதமிருந்து தாங்கள் செய்கின்ற பாவ செயல்களுக்கு பெருமாளிடம் மன்னிப்பு கோரினால் அதனால் வருகின்ற தீவினைகள் குறைந்து புண்ணியத்தை பெற முடியும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுதுங்க. இதனுடைய சிறப்பு வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் திருவரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இருபத்தி ஒரு நாட்கள் சிறப்பு விழா எடுக்கப்படுது.
ஏகாதசிக்கு முதல் பத்து நாட்கள் பகல் பத்து அப்படின்னு, பிந்தைய பத்து நாட்கள் ரா பத்து அப்படின்னு கணக்கிடப்படுது. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு திருமாலுக்கு அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று சிறப்பான உலாவும் வழிபாடுகளும் நடைபெறுதுங்க. அதே போல ஆந்திரா திருமலையில வைகுண்ட ஏகாதசி அன்று பக்தர்கள் தரிசனம் செய்வதை தங்கள் வாழ்நாள் புண்ணியமாக கருதுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல நாம விரதத்தை எவ்வாறு முறையாக மேற்கொண்டு முழுமையான பலன்களை பெறுவது அப்படின்னு பார்த்தோம்னா, மாதங்கள்ல நான் மார்கழி அப்படின்னு பகவத்கீதையில கூறுகிறாரு மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. மார்கழி மாதம் அப்படிங்கிறது பெருமாளை முழு முதல் கடவுளாக வழிபடும் வைணவர்களுக்கு ஆன்மீக முக்கியத்துவம் மிகுந்த மாதமாகும். வைதாரையும் வரவேற்கும் வைகுண்டம் என்ற வாக்கியத்திற்கேற்ப மனிதர்கள் அனைவரின் விருப்பமாக இருக்கக்கூடிய முக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மீண்டும் பிறவாமை பேறு தரும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இந்த மாதத்துல தான் அனுஷ்டிக்கப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொள்ளும் முறை குறித்தும் அதனால நாம பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்துவம் வாய்ந்த இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்திற்கு முன் தினமான தசமி தினத்துல வீட்டை கழுவி சுத்தம் செய்யறது நல்லது. அந்த தசமி தினத்தன்று ஒருவேளை உணவு மட்டும் அருந்திவிட்டு ஏகாதசி விரதம் இருக்க தொடங்க வேண்டும். மறுநாள் ஏகாதசி தினத்துல அதிகாலை வேளையான மூன்று முதல் நான்கு மணிக்குள்ளான பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளித்து முடித்து விட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்கள்ல வைகுண்ட ஏகாதசி தினத்துல திறக்கப்படும் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை வழிபட வேண்டும். பின்பு வீட்டிற்கு திரும்பியதும் அந்த நாள் முழுவதும் உணவேதும் உண்ணாம ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளணும். துளசி இலைகள் ஊற வைக்கப்பட்ட நீர தீர்த்தமாக அவ்வப்போது அருந்திக் கொள்ளலாம். முதியோர்கள், உடல் பலமீ பலவீனமானவர்கள் பெருமாளுக்கு நிவேதித்த பால் மற்றும் பழங்களை சாப்பிடலாம். இந்த நாள் முழுவதும் பெருமாளின் சிந்தனை மற்றும் தியானத்துல இருந்து மௌன விரதமும் கடைபிடித்தா ஏகாதசி விரதத்தின் பலன் பன்மடங்கு அதிகரிக்கும். ஏகாதசி தினத்தன்று இரவுல தூங்காம விஷ்ணு சரஸ்கர நாமம், பெருமாள் மந்திரங்கள், பகவதம் படிக்கிறது போன்ற ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது சிறப்பானது. இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல கண் விழித்து விரதம் இருக்கிறதுனால உடலுக்கும் மனதிற்கும் மிகுதியான ஆன்மீக ஆற்றல் கிடைப்பதாக யோகிகளும் சொல்றாங்க. ஏகாதசி தினத்தின் மறுநாளான துவாதசி தினத்துல வைணவ சம்பிரதாய நாள்காட்டியில குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் துளசி தீர்த்தம் அருந்தி ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். துவாதசி தினத்தன்று அரிசி சாதம் செய்து சாம்பார் குழம்பில் நெல்லிக்காய் சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். நெல்லிக்காய் அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியின் அம்சம் நிறைந்ததாகும். ஏகாதசி தினத்துல செய்யப்படுகின்ற உணவுல நெல்லிக்காய் சேர்த்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து பின்பு நாம சாப்பிட்றதுனால திருமால் மற்றும் திருமகளின் முழுமையான ஆசிகளால நாம நீண்ட ஆயுளும் அனைத்து செல்வங்களும் நிரம்பிய வாழ்வும் கிடைக்க பெற்று இறுதியில பெருமாளின் வைகுண்ட லோகத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தையும் பெறுவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல விரதம் இருக்கிறதுனால நாம அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களும் நம்மை விட்டு முழுமையாக விலகும் அப்படிங்கிறதும் சாஸ்திரங்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்குங்க.